அனைவருக்கும் வணக்கம். வேலையில்லா கணினி அறிவியல் பட்டதாரி ஆசிரியர்கள் சங்கம் சார்பாக கவன ஈர்ப்பு போராட்டம் அக்டோபர் நான்காம் தேதி சென்னையில் நடக்கவிருக்கிறது. இது முழுக்க முழுக்க காவல்துறையோட முன் அனுமதி பெற்று தான் வந்து இந்த போராட்டம் வந்து நடத்துகிறாங்க. அறுபதாயிரம் கணினி ஆசிரியர்களின் வாழ்வாதாரத்திற்கும் இந்த போராட்டம் நிச்சயம் வழிகோலும் என்ற நம்பிக்கையில்தான் இந்த போராட்டம் நடக்கவிருக்கிறது. நிச்சயமாக கணினி அறிவியல் ஒரு பாடத்தை நீங்கள் எடுத்து படித்து பிஎட் முடிச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக அந்த போராட்டத்தில் பங்கு கொள்ளுங்க. ஏன்னா நமக்கான வாய்ப்பை நாம தான் வந்து தேடணும். எந்த ஒரு முன்னெடுப்பையும் நம்ம வைக்காமையே இருந்தோம் அப்படின்னா நம்மளோட முகவரி அடையாளமே இல்லாமல் போயிடும். சரிங்களா? நிச்சயமாக இந்த போராட்டத்தில் எல்லாரும் கலந்து கொள்ளுங்க. கணினி அறிவியல் பாடத்தை எடுத்து பிஎட் முடித்த அனைத்து ஆசிரியர்களும் இந்த போராட்டத்திற்கு வாங்க, கலந்துக்கோங்க. சரி, இதில் என்ன அப்படி வந்து பெருசாக நம்ம கோரிக்கை வைக்க போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். தமிழ்நாடு பிஎட் கணினி அறிவியல் வேலையில்லா பட்டதாரி ஆசிரியர் சங்கம் மாநில பொதுச் செயலாளர் குமரேசன் அவர்கள் வெளியிட்ட அறிக்கையில் என்ன செய்தி சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். கணிப்பொறி அறிவியலில் பிஎட் முடித்தவர்களுக்கு ஆசிரியர் பணி வழங்க வேண்டும். நம்மளோட பாடத்துக்கு கண்டிப்பாக வந்துட்டு அதுக்கான பணி வாய்ப்பை ஏற்படுத்துறதுக்கான புத்தகங்களை வந்துட்டு வழங்கணும் அரசு பள்ளியில் அப்படின்றது தான் முதல் கோரிக்கை. அதாவது ஒன்றாம் வகுப்பு முதலே கணினி அறிவியல் பாடம் வந்து அரசு பள்ளியில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு வழங்க வேண்டும் அப்படின்றது தான் நம்மளோட முதல் கோரிக்கை. தகுதி தேர்வில் கணினி அறிவியல் பாடத்தை சேர்க்க வேண்டும். எந்த ஒரு தகுதி தேர்வும் இல்லாமல் இருக்கிறோம். யூஜிடிஆர்பி நமக்கு கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எஸ்ஜிடி செகண்ட் கிரேட் நம்ம பாடம் இருந்தால் தானே நமக்கு ஒரு தேர்ச்சி, அதாவது தேர்ச்சி பெறுவதற்கான தேர்வு வரும். பாடமே இல்லாத போது தேர்வு எப்படி வரும்? சரிங்களா? முதல்ல பாடத்தை வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணணும் சிக்ஸ்த்து டு டென்த்து அப்படிங்கிற கோரிக்கையும் வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து ஒன்றாம் வகுப்புலேருந்து கேட்டிருக்கோம், அட்லீஸ்ட் சிக்ஸ்த்து டு டென்த்தாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். இது எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை எழும்பூர் ராஜரத்ன மைதானத்தில் காலை பத்து மணிக்கு நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. கணினி அறிவியல் பிஎட் முடித்தவர்கள் அனைவரும் குடும்பத்துடன் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. சரி, இதில் போகலாமா வேணாமா அப்படின்னு சில பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு இப்போ ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து சிவி அந்த பிளேஸ்க்கு போவீங்களா போக மாட்டீங்களா? இன்றைக்கி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்குதுன்னா கண்டிப்பாக போவீங்கல்ல. அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு கண்டிப்பாக வந்துட்டு வாங்க. ஏன்னா நம்மளோட அடையாளம் என்ன, நம்ம இருக்கோமா இல்லையானே தெரியாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வாய்ப்புகள் எல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா வேறொரு கொடுக்கறதுக்கும் தயாராக இருக்கிறாங்க. சரிங்களா? நம்மளோட பணி வாய்ப்பு நமக்கு மட்டும்தான் கொடுக்கணும். சரிங்களா? நமக்கு மட்டும்தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இனி வரும் காலங்களில் நம்மளோட வாய்ப்பு நமக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா வாங்க, நிச்சயமாக இதுக்கான பலன் நமக்கு கிடைக்கும். வாங்க.